கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 20வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். சர்கோன் எதின் ராஜாவாய் இருந்தான்? அசீரியா. அசீரியா ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டவன் யார்? தர்தான். தர்தான் எதின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தான்? அஸ்தோத். ஏசாயா யாருடைய குமாரன்? ஆமோத்ஸ். எதை அவிழ்த்து போட கர்த்தர் ஏசாயாவிடம் கூறினார்? அறையில் இருக்கிற இரட்டை. ஏசாயா கால்களிலிருந்து எவைகளை கழற்றி போட கர்த்தர் கூறினார்? பாதரட்சைகளை. ஏசாயா எப்படி நடந்தார்? வஸ்திரம் இல்லாமலும் வெறும் காலுமாய். ஏசாயா எந்த தேசங்களின் மேல் வரும் காரியங்களுக்கு குறிப்பும் அடையாளமுமாய் வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தார்? எகிப்து, எத்தியோப்பியா. எகிப்து மற்றும் எத்தியோப்பியாவின் மேல் வரும் 3 வருஷத்து காரியங்களுக்கு அடையாளமாய் ஏசாயா எப்படி நடந்தார்? வஸ்திரமில்லாமலும் வெறுங்காலுமாய். கர்த்தரின் ஊழியக்காரன் யார்? ஏசாயா. எகிப்தியரை சிறைப்பிடிக்கப் போகிறவன் யார்?
அசீரியா ராஜா. அசீரியா ராஜாவினால் குடிவிலக்கப் போகிறவர்கள் யார்? எத்தியோப்பியர். அசீரியா ராஜா எவர்களை வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் கொண்டு போவான்? எகிப்து மற்றும் எத்தியோப்பியாவின் இளைஞரையும் கிழவரையும். யாருக்கு வெட்கம் உண்டாகும்படி எகிப்து மற்றும் எத்தியோப்பியாவின் இளைஞரையும் கிழவரையும் அசீரியா ராஜா கொண்டு போவான்? எகிப்தியருக்கு வெட்கம் உண்டாகும்படி. எகிப்து மற்றும் எத்தியோப்பியாவின் இளைஞரும் கிழவரும் எப்படி அசீரியா ராஜாவினால் கொண்டு போகப்படுவார்கள்? இருப்பிடம் மூடப்படாதவர்களாய். கடற்கரை குடிகள் எதை குறித்து நம்பியிருந்தார்கள்? எத்தியோப்பியாவை குறித்து. கடற்கரை குடிகள் எதை குறித்து பெருமை பாராட்டினார்கள்? எகிப்தை குறித்து. எத்தியோப்பியா மற்றும் எகிப்தை குறித்து வெட்கி கலங்குகிறவர்கள் யார்? கடற்கரை குடிகள். கடற்கரை குடிகள் யாருடைய முகத்துக்கு தப்பும்படி எத்தியோப்பியாவையும் எகிப்தையும் நம்பினார்கள்? அசீரியா ராஜாவின் முகத்துக்கு. நாங்கள் எப்படி விடுவிக்கப்படுவோம் என்று சொல்லுகிறவர்கள் யார்? கடற்கரை குடிகள். சோதனை கேள்வி 1. எத்தனை வருஷத்து காரியங்களுக்கு அடையாளமும் குறிப்புமாக ஏசாயா வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தார்? 1, 7, 3, 5. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கடற்கரை குடிகள் சகாயத்துக்கென்று ஓடி வந்து அண்டினவன் யார்?
எகிப்து மற்றும் எத்தியோப்பியா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 20வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நானோ சிறுமையும் எளிமையுமானவன். தேவனே, என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். கர்த்தாவே, தாமதியாதேயும். ஆமேன்.